Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவும் வித்தியாசமான ஒரு சுரைக்காய் வடை செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வடை செய்ய ஃபஸ்ட்டு 300 கிராம் எடையுள்ள ஒரு சின்ன சுரக்காவை எடுத்துக்கலாம். இப்போ நைஃபை வச்சு இதுக்கு மேலே இருக்கிற தோலை ரிமூவ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா தோலையும் சீவி எடுத்ததும் இதை சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். அடுத்து இது 3 பகுதியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணதும் ஒரு சீவலை வச்சு நல்லா துருவி எடுத்துக்கலாம். எல்லா சுரக்காயும் துருவி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சர் ஜாரில் 6 பச்சை மிளகாவை சேர்த்து கூடவே ஒரு சின்ன இஞ்சி துண்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அடுத்து அரை டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து கூடவே நம்ம சீவி வச்ச சுரக்காயும் 3 கப் அளவு சேர்த்துக்கலாம். அடுத்து பொடியாக கட் பண்ண 1 கப் கொத்தமல்லியும் சேர்த்து பொடியாக கட் பண்ண கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம அரைச்சி வச்ச இஞ்சி பச்சை மிளகா சீரகத்தை சேர்த்து கூடவே 1.5 கப் பச்சரிசி மாவு சேர்த்து 1.25 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நான் ஏற்கனவே ஊற வச்ச கடலப்பருப்பு அரிசி பருப்பு எடுத்துக்கலாம். நான் இந்த மெஷரிங் கப்பால் தான் முக்கால் முக்கால் கப் அளவு சேர்த்துருந்தேங்க. அடுத்து அதே மிக்சர் ஜாரில் நம்ம ஊற வச்ச கடலைப்பருப்பு பாசி பருப்பையும் சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்ததும் நம்ம மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் அரைச்சி சேர்த்ததும் இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா சொரக்காவில் அதிகமாக தண்ணி வரும்.
பாருங்கள், வடை பதத்துக்கு சரியாக வந்துடுச்சு. இப்போது இது கொஞ்சமாக மாவு எடுத்து சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், இது சரியான அளவு. இதே மாதிரி எல்லா உருண்டையும் உருட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருட்டி எடுத்ததும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் வடை பொரிக்க தேவையான எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண உருண்டையை இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கு தட்டி ஒரு ஹோல் பண்ணி ஒவ்வொன்றா சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணும்போது அடிக்கடி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணுங்க. இப்போ எல்லா பக்கம் செவந்து நல்லா ஃப்ரை ஆனதும் இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா வடையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, பர்ஃபெக்டான சுரக்காய் வடை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற தான் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் சுரக்காய் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்டாக செஞ்சு பாருங்க. இது மேலே நல்லா மொறு மொறுன்னு உள்ள சாஃப்டாகவும் இருக்குங்க. இந்த டேஸ்டான வடை ரெசிபி வீட்டிலும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.